அப்படிங்காரு. ஆமென். எல்லாரையும் உட்கார வைங்காரு. எல்லாத்தையும் உட்கார வை, உள்ளே உட்காரு, சபைக்குள்ளே உட்காரு, வேத வசனத்தை வாசித்து உட்காரு, ஜெபம் பண்ணுவதிலே உட்காரு, கொடுப்பதிலே உட்காரு, பறக்காத. அல்லேலூயா. ஓடாத. ஆமென். கொடுக்கலுன்ட்டு ஓடிராத. ஆமென். கொடுக்கறதுல உட்கார்ந்து கொடுத்து பாரு, ஜெபிக்கிறதுல விதைக்கிறதுல உட்கார்ந்து ஜெபித்து பாரு. ஆமென். சோத்திரம். தெருவுல நின்று கூட்டம் கூடுற கூட்டத்துல நிக்காத, ஓடிரு. பரியாசக்காரரோட இடத்துல நிக்காத. என்ன பண்ணக்கூடாது? நிக்கவே கூடாது. ஆமென். உட்காரவும் கூடாது, நிற்கவும் கூடாது, நிக்க நில்லவும் கூடாது. ஆமென். அது என்ன சொல்லுது வேதம்? முதல்ல என்ன துன்மார்க்கருடைய ஆலோசனைக்கு காது கொடுக்காத. ஆ துன்மார்க்குடைய ஆலோசனைனா நடக்காத. துன்மார்க்க வந்து சொல்லுவான்.